ஐயா வணக்கம்.
ஹலோ ஐயா, நான் வணக்கம் ஐயா. ஐயா நான் பெங்களூர்லேருந்து விஷ்ணு.
வணக்கம், சொல்லுங்க.
அதான் போன வாரம் பார்த்தோங்க ஐயா, நான் தான் பேசுகிறேன்.
ஆமா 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 ஆமா.
ஐயா, இது நான் புக்கு படிச்சுட்டு இருந்தேன் ஐயா.
சரி, இல்ல ஃப்ரீயா தான் இருக்கும், ஃப்ரீயா தான்.
இப்போ மீட்டிங்கில் தான் இருக்கீங்களா? கொஞ்சம் 5 மினிட்ஸ். ஆ சரி. இல்லை, அந்த அனுஷ்டான ஆன்மீகம் ஃபர்ஸ்ட் பார்ட் முடித்தேன், படித்து முடித்தேன்.
அனுஷ்டான ஆன்மீகத்தை ஃபர்ஸ்ட் பார்ட் அந்த தியானமா? சரி சரி
ஆ ஆமாம், தியானம் புக்கு படித்து
சரி
முடிச்சதுக்கப்புறம் ஓகே, அப்போது அது தியரிட்டிக்கலாக அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு.
சரி
இந்த மாதிரி நம்ம தான் நாமே பரம்பொருள் அப்படின்ற மாதிரி, நம்ம ஆசைப்படுற விஷயம் எல்லாமே நம்ம தான் அப்படின்ற மாதிரி படித்தேன்.
சரி.
இப்போ மெடிடேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலாமா அப்படின்ட்டு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அது பண்ணி பார்க்கலாமான்னு கேட்கலாம்.
ஆமா, நீங்க அதுல முதல்ல அந்த சர்வரூப தியானத்தை பண்ணி பாருங்க சார். அதுல மொத்தத்துல 3 தியானம் இருக்கும்.
ஓகே ஓகே.
சர்வரூப தியானம்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிர்விகற்ப தியானம், விகற்ப தியானம்னு 3 தியானம் இருக்கும். அதுல முதல்ல நீங்க பண்ண வேண்டியது சர்வரூப தியானம் தான் முதல்ல பண்ணணும். அப்படி ஒன் பை ஒன்னா பண்ணுங்க.
ஓகே, பண்ணி பார்க்கலாம்.
ஒன் பை ஒன்னா பண்ணி பாருங்க.
இப்போ அது இப்போ தனியாக நீங்கள் அது வாழ பண்றது பெஸ்ட்டுன்ற மாதிரி போட்டிருந்தீங்க.
எது
சர்வரூப தியானம் இருக்குங்களா,
சர்வரூப தியானத்தை?
வாக் பண்ணும்போது பண்ண அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமா, வாக்கு கூட பண்ணிங்களா, பண்ணலாம். ஆனா கொஞ்சம் நல்லா பாதுகாப்பான இடமா பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு அப்படி.
Okay okay. இப்போ அது அதான் அது கிளாரிஃபிகேஷன்.
ம்.
நம்ம பண்றோம்னா இப்போ ஒர்க் பண்ணும்போது கூட ஒரே விஷயத்துல டீப்பா இன்வால்வ் ஆகாம சுத்தி என்ன நடக்குதோ எல்லாத்துலயுமே ஒரு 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 அவேர்னஸ் இருக்கிற மாதிரி, அதுதான் சர்வரூப தியானம்.
ஓ, ஆமா ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதான் சுத்தி.
அவேர்னஸ் சொல்லி சொன்னா முதல்ல அந்த அவேர்னஸ்ங்கும் போதே நம்ம வெளியே உள்ளதை கவனிக்கிறதுங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறோம். பிறகு வெளியே உள்ளதை கவனிக்கிறதோட கூட பலபடி எல்லாம் உங்களுக்குள்ள போற மாதிரி மாத்திக்கிடணும்.
ஓகே
நீங்க உங்கள்கிட்ட இருந்து எல்லாம் வெளியேறி போற மாதிரி இல்லாதபடி வெளியே இருந்து எல்லாம் உள்ள வர்ற மாதிரி பாத்துக்கணும்.
Okay okay. So இப்போ
இதுனா ஃபோக்கஸிங் ஆயிரும். வெளியே பாக்குறவங்க ஃபோக்கஸிங் ஆயிரும். உள்ள நோக்கு வர்றாங்க ரிசப்டிவா மாறிடும்.
ஆஹா
முதல்ல ஃபோக்கஸிங்கா ஆரம்பிச்சு ரிசப்டிவா மாத்திக்கிடணும் அதை.
ஓகே ஓகே. சரி சரி. அது அது நம்மளே அது ட்ரை பண்ணி வச்சுட்டு மாற்றமா அதுவே போக போக மாறும்.
இல்ல, நீங்களா மாறிட்டேன், அதுவா மாறாது, நீங்களா தான் மாத்திக்கணும். முதல்ல அப்படியே இது பண்ணிடுறேன். பிறகு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுவா நீங்களா அதுவா கூட மாறும். அதுவா மாறாம டைம் எடுக்கும். நீங்களா அதை மாத்திக்கிட்டீங்கன்னா உடனே மாத்திக்கலாம், ஒரே நாள்ல கூட மாத்திக்கலாம்.
Okay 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 okay. So சுற்றி ஃபர்ஸ்ட்டு சுற்றி இருக்கிறது ஃபுல்லாக அவுட் சைடு ஃபோக்கஸ், அதுக்கப்புறம் எல்லாமே உள்ளேருந்து வர மாதிரி.
ஆமா, அது எல்லாம் வெளியே உள்ளதெல்லாம் உள்ள போற மாதிரி வச்சுக்கணும். முதல்ல வெளியே உள்ள நீங்க தான் வந்து எல்லாத்தையும் பாக்குற மாதிரி, நீங்க வந்து வெளியே உள்ளதெல்லாம் கலந்துக்கிற மாதிரி இருக்கு ஃபோக்கஸ் பண்ணி.
ஆமாம் ஆமாம்.
பிறகு வெளியே உள்ளதெல்லாம் உங்களுக்குள்ள நுழையிற மாதிரி மாத்திக்கிடணும்.
ஓ ஓகே ஓகே. ஓ, அதுதான் சர்வ ரூப தியானம்ன்றது.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, ஃபர்ஸ்ட் இதை ட்ரை பண்ணிட்டு அப்புறம்.
ஃபர்ஸ்ட் அதை ட்ரை பண்ணுங்க. ஒரு 1 வீக் அதை ட்ரை பண்ணுங்க. அப்புறம் செகண்ட் வீக்ல அடுத்ததுக்கு போகலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே, அதுதான் கிளாரிஃபிகேஷன் தான் கால் பண்ணேன்.
சரி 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 சரி.
நன்றிங்க.
ஓகே. நீங்க வரீங்களா இந்த ஏற்காடு முகாம்?
ஆமாய்யா, கண்டிப்பாக வரேன்.
வாங்க வாங்க வாங்க.
நான் மட்டும்தான் வரேன்.
சரி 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 சரி.
ஆ சரி, வச்சுறேங்க.
ஓகே. ஆ சரி.